முன்னறிவிப்பின்றி பசுந்தேயிலை கொள்முதலை நிறுத்திய தேயிலை தொழிற்சாலைகள். கூலியாட்களை வைத்து பசுந்தேயிலை அறுவடை செய்து தரையில் கொட்டும் சிறு தேயிலை விவசாயிகள். நீலகிரி மாவட்டத்தின் முக்கிய வருவாய் ஈட்டிக் கொடுக்கும் தொழிலாக உள்ளது தேயிலை விவசாயம். பெரிய தோட்ட நிறுவனங்களை தவிர்த்து பல ஆயிரம் ஏக்கர் பரப்பளவில் சிறு தொழில் விவசாயம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மாவட்டம் முழுவதும் சுமார் 10 ஏக்கர் பரப்பளவிற்கு குறைவாக தேயிலை தோட்டங்களை வைத்து 60,000த்திற்கும் மேற்பட்ட சிறு தேயிலை விவசாயிகள் உள்ளனர். இவர்களது தோட்டத்தில் விளைவிக்கப்படும் பசுந்தேயிலை அரசு கூட்டுறவு தேயிலை தொழிற்சாலைகள் மற்றும் தனியார் தேயிலை தொழிற்சாலைகளுக்கு விநியோகிக்கப்பட்டு வருகின்றது. கொரோனா இரண்டாவது அலை காரணமாக தமிழகத்தில் ஊரடங்கு அறிவிக்கப்பட்ட போது அத்தியாவசிய பொருட்கள் உற்பத்தி பட்டியலில் உள்ள தேயிலை தொழிற்சாலைகள் வழக்கம் போல் திறந்து செயல்பட அனுமதி அளிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நீலகிரி மாவட்டம் கூடலூர் மற்றும் பந்தலூரில் செயல்படக்கூடிய தனியார் தேயிலை தொழிற்சாலைகள், அரசு கூட்டுறவு தேயிலை தொழிற்சாலைகள் மற்றும் அரசு தேயிலை தோட்ட கழகத்திற்கு சொந்தமான டான்டி தேயிலை தொழிற்சாலைகளில் பணியாற்றிய தொழிலாளர்கள் சிலருக்கு கொரோனா தொற்று உறுதியானது. அதேபோல தேயிலை தோட்டத்தில் பணியாற்றக்கூடிய தொழிலாளர்களுக்கும் நோய் தொற்று உறுதி செய்யப்பட்டது. இதனை அடுத்து தொழிற்சாலைகளில் ஆய்வு மேற்கொண்ட அதிகாரிகள் அடுத்த 14 நாட்களுக்கு தேயிலை தொழிற்சாலைகளை மூட உத்தரவிட்டனர். திடீர் உத்தரவு காரணமாக தேயிலை தொழிற்சாலைகளும் விவசாயிகளிடமிருந்து பசுந்தேயிலையை கொள்முதலை நிறுத்திக் கொண்டது. எந்தவித முன்னறிவிப்புமின்றி பசுந்தேயிலை கொள்முதலை தொழிற்சாலைகள் நிறுத்தியதால் விவசாயிகள் கடும் பாதிப்புக்கு உள்ளாகினர். தற்சமயம் தேயிலை மகசூல் அதிகமாக கிடைத்து வரும் நிலையில் தேயிலை தொழிற்சாலைகள் கொள்முதல் நிறுத்தியிருப்பதால் விவசாயிகள் பெரும் இழப்பை சந்தித்து வருகிறார்கள். பசுந்தேயிலைகளை பொறுத்தவரை செடிகளில் குறிப்பிட்ட நாள் இடைவெளியில் அறுவடை செய்ய வேண்டும். அறுவடை செய்யாமல் விட்டுவிட்டால் அடுத்த மகசூலை பெற முடியாது. இந்த இக்கட்டான சூழ்நிலையில் சிறு தேயிலை விவசாயிகள் கூலியாட்களை வைத்து பசுந்தேயிலைகளை அறுவடை செய்து அதனை தரையில் கொட்டி வருகின்றனர். ஒரு சில விவசாயிகள் அறுவடை செய்யும் பசுந்தேயிலைகளை தேயிலை செடிகளுக்கு உரமாக்கி விடுகின்றனர். பசும் தேயிலையால் வருமானம் இல்லாத போதும் அதனை அறுவடை செய்து அகற்றுவதற்கு ஆயிரக்கணக்கான ரூபாயினை செலவிட வேண்டி இருப்பதாக விவசாயிகள் வேதனையுடன் கூறுகின்றனர். இது குறித்து ஓவேலி சிறு தேயிலை விவசாய சங்க தலைவர் ஆனந்தராஜா கூறுகையில், கூடலூர் பகுதியில் சுமார் 200,000 சிறு குறு விவசாயிகள், 20,000 சிறு குறு விவசாயிகள் இந்த தொழிலை மட்டுமே நம்பியுள்ளனர். முன்னறிவிப்பின்றி தேயிலை தொழிற்சாலைகள் மூடப்பட்டுள்ளதால் எங்களது வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகியுள்ளது. எனவே சிறு துளி விவசாயிகளின் நிலையை கருத்தில் கொண்டு எங்களுக்கு தேவையான நிவாரண உதவிகளை வழங்கிட வேண்டும் என கோரிக்கை வைத்திருக்கின்றனர். அதே நேரம் தொழிற்சாலைகளை தகுந்த பாதுகாப்போடு மீண்டும் திறந்து பயன்பாட்டிற்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அரசை கேட்டுக் கொண்டுள்ளனர்.